ஹலோ நேயர்களே, இங்கே தாம்பரம் பூ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், பூ வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, பார்ப்போம் என்ன விலை வேணுன்ட்டு. பூ மார்க்கெட்டு, பழம் மார்க்கெட்டு எவ்வளோ விற்கிது, தாம்பரம் நிலவரம் எப்படி இருக்குது, இன்றைய தேதி அளவு பார்க்கலாம் என்னன்ட்டு பார்ப்போம். ஓகே, எவ்வளோ பூவெல்லாம் என்ன விலை விற்கிது?
பூலாம் கிலோ ஐம்பது ரூபா தானே.
ஆ சரி, கிலோ ஐம்பது ரூபா தான். எந்த பூ?
கிலோ ஐம்பது ரூபா. சாமந்தி எல்லாம் கிலோ ஐம்பது ரூபா தான்.
ஆ ஆ இது இந்த பூ எவ்வளோ?
ரோஸு கிலோ இரநூறுபா. இந்த பூ அரை கிலோ ஐம்பது ரூபா.
அரை கிலோ ஐம்பது. அதுங்க
அது ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
ஒரு கிலோ ஐம்பது. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சந்துரு.
சரி, தாம்பரத்தில் ரொம்ப நல்லா இருக்கிறீங்க.
ஆமாம், ரொம்ப நாளாக இருக்குது.
வாங்கம்மா, எங்களை பூவெல்லாம் விலை கம்மியாக விற்கிறாங்க. ரோஸெல்லாம் காட்டலையா? ரோஸ் எவ்வளோ? எவ்வளோ ரோஸு?
ரோஸ் அது கால் கிலோ ஐம்பது ரூபா.
கால் கிலோ ஐம்பதா?
ஆமாம், ரோஸ் மட்டும் விலை அதிகம்.
என்ன ரேட் ஜாஸ்தியாக இருக்குது? நூற்றி இல்லை நூற்றி அறுபது ரூபா தான் இது, இரநூறுவா சொல்கிறீங்க. ஆ சரி சரி.
ஆமாம், ரோஸ் மட்டும் தான் விலை அதிகம்.
துளசிலாம்?
துளசிலாம் இப்போல்லாம் ஃபஸ்ட்டில் இருபது ரூபா கவர் வந்துச்சு.
ஆ
இப்போலாம் கிலோ கணக்கில் வர ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி சரி.
இப்போலாம் ஒரு கிலோ இரநூறுபா துளசி.
ஆ ஆ
அவ்வளோ துளசி மட்டும் ஒரு கிலோ இரநூறுவா இப்போலாம் விலை அதிகம்.
சரி, ஒரு கிலோ இரநூறுவாயா துளசி. ரோஸ் வந்து இரநூறுவாங்கிறாங்க கிலோ. நேரு கிலோ ஐம்பது ரூபா, எண்பது ரூபா. இந்த ரோஸ் எவ்வளோண்ணே?
கால் கிலோ ஐம்பது ரூபாண்ணா.
கால் கிலோ ஐம்பது. அப்போ கிலோ இரநூறுபா. இரநூறுபா. அது பன்னீர் ரோஸு
பன்னீர் ரோஸு கால் கிலோ நாற்பது ரூபா, அரை கிலோ எண்பது ரூபா, கிலோ நூற்றி அறுபது.
கிலோ நூற்றி அறுபது. பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஸு நூற்றி அறுபது. இது வந்து இரநூறுபா அந்த ரோஸ். இதெல்லாம் பூ விலை கம்மியாக இருக்குது. மல்லியெல்லாம் எவ்வளோன்னு தெரில. காட்டு மல்லி இருக்குது, எல்லாம் இருக்குது, பார்க்கலாம். அரசேர் நூற்றி ஐம்பது ரூபாங்கிறாங்க. அரசேர் அது முந்நூற்றம்பது ரூபாங்கிறாப்புல மல்லி. ஓகே, இது இந்த இந்த பூ தம்பி
அரசு நூறுரூபா.
அரசேர் நூறுரூபா. இது என்ன மல்லி?
சாகட்டான்
கா காரக்கட்டா மல்லி. சரி, ரைட்டு, ஓகே. இது என்ன ரோஸ் சின்னதாக இருக்குது?
அதுலேயும் சேர்த்துருவோம்.
கிலோ நூறுரூபா பூ வியாபாரம். ஆ ரோஸெல்லாம் எல்லாமே எல்லா ரோஸும் கா ஒரு கிலோ இரநூறுபா. ஓகே ஓகே. எல்லாம் விலை கம்மி தான் எல்லாம். பாருங்கள், பூ, சாமந்தி பூ எல்லாமே விலை கம்மி தான். கிலோ ஐம்பது ரூபா, எண்பது ரூபா. பாருங்கள், இது வந்து எண்பது ரூபா, இது கிலோ ஐம்பது ரூபா. ரோஸு ரோஸில் என்ன விலை தம்பி?
ரோஸ் கால் கிலோ ஐம்பது ரூபாண்ணா.
இரநூறுபா கிலோ. இரநூறுவா கிலோ பன்னீர் ரோஸ். இந்த ரோஸு இது இரநூறுவா தான்.
கலர் ரோஸ் கால் கிலோ அறுபது ரூபா. அது மட்டும் கா இரநூறுவா. மீதெல்லாம் இரநூத்தி நாற்பது ரூபா கிலோ.
இது இரநூறுவா. இது சில இடத்துல நூற்றி அறுபது ரூபா விற்கிறாங்களே. இது நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க. சில இடத்துல நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்களே. ஓ, இது இரநூறுபாயும்.
இது மொத்தம் இல்லையா?
கட்டா சேர் வந்து நூறுரூபாவா? சேர் இரநூறுபா சேர்.
சரி, இரநூறுபா.
இதெல்லாம் சேர் இரநூறுபா. இது இது எவ்வளவு? முல்லை முல்லை எவ்வளோ?
முல்லை இது ஐயா, முல்லை
ஹலோ,
அரிசி நூற்றி எண்பது.
அரை சேரு நூற்றி எண்பது. ஓகே ரூபா சார். அரை சேர் கால் சேர் சொல்கிறாங்க. பார்த்து வாங்க, விலை கம்மியாக தான் இருக்கணும். ஓகே, ஐம்பது எண்பது பூ ஜாம். இது ரோஸ் எல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா இருக்குது. இது எவ்வளோ பூ? இது இது எவ்வளோ? இது இந்த இலை எவ்வளோ? தூது விலை முப்பது ரூபா. இங்கே பாருங்கள், அருகம்புல், துளசி இலை. துளசி இலை எவ்வளோம்மா? துளசி இலைலாம் முப்பது ரூபா ஒரு கட்டு. ஆ ஆ சரி சரி. கலர் கோலம் மாவு எவ்வளோ? கலர் கோலம் மாவுல பாருங்க, டம்ளர் பத்து ரூபா. இது பாருங்க, எல்லா மாவும் இருக்குது. எல்லாம் அதிகமாக வாங்கினா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? அதிகமாக வேணால் கம்மி பண்ணி கொடுங்க. எவ்வளோ? ஆ, கம்மி பண்ணி கொடுப்பீங்க. அதே வேணால் அதிகமாக வாங்கினா கம்மி பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. டம்ளர் பத்து ரூபா. அது எல்லா கலர் இருக்குது. இருபத்தி ஒரு கலர் இருக்குது சாமி, இருபத்தோரு கலர். டம்ளர் பத்து ரூபா. எத்தனை கலர் இருக்குது? எத்தனை கலர்? ஆ, இருபத்தி ரெண்டு கலர். அங்கே இருபத்தோரு கலர். இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டு கலர். ஒவ்வொரு கலராக பாருங்கள், நல்லா பாருங்கள். இருபத்தி ரெண்டு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கிலோ எண்பது ரூபா. ஒரு கிலோ எண்பது ரூபா. அரை கிலோ தான் வாங்கணும், கால் கிலோலாம் கிடையாது. என்ன கிடையாது, கால் கிலோ கிடையாதுல்ல. அரை கிலோ ஒரு கிலோ மேலே தான். இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கு பூவை வாங்க. எண்பது ரூபா தான் கிலோ. உங்கள் பேர் என்ன?
சிவா.
சரி, என்ன பூ என்ன விற்கிறீங்க? என்ன பூ விற்கிறீங்க?
ஏதாவது மல்லி, முல்லை, ஜாதி, சாமந்தி.
ஆ, இப்போதைக்கு என்ன இருக்குது உங்கள்கிட்ட?
சாமந்தி தான்.
சாமந்தி என்ன விலை?
எண்பது ரூபா கிலோ.
கிலோ எண்பது ரூபா. ஒரு எவ்வளோ? அரை கிலோ எவ்வளோ இருக்குமா?
அறுபது அறுபது ஐம்பது.
அறுபது அறுபது ஐம்பது. எவ்வளோ அரை கிலோ இருக்குமா? ஒரு கிலோ?
கிலோ இல்லை, நூறு கிராம்னு சொன்னேன்.
ஆ, நூறு கிலோ. ஓ, இது கிலோ அறுபது ரூபா சம்மங்கி. Okay okay.
மல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபாய் கிலோ.
இருபது ரூபா பத்து ரூபா. மருவு லவங்கம் இருக்குது, ரோஸ் எல்லாம் இருக்குது. நல்ல விலை கம்மியாக இருக்குது, வந்து வாங்க. கிலோ ஐம்பது ரூபா, கிலோ எண்பது ரூபா. வித விதமாக இருக்குது சாமந்தி பூ. பச்சை பூ எவ்வளோ? எவ்வளோ வேணும் சாமந்தி? அரை கிலோ. அரை கிலோ ஐம்பது ரூபாயா? ஆ, அரை கிலோ ஐம்பது ரூபாயா? ரொம்ப கம்மியாக இருக்குது, வாங்க. திரும்பி பாருங்கள், ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல் கூட்டம் மோதுது பாருங்கள். இல்லை நேயர்களே, தாம்பரம் மார்க்கெட் நிலவரம் இன்றைக்கு. காய்கறி அப்படியே லைட்டாக பார்க்கலாம், காய்கறி என்ன எவ்வளோ விற்குதுன்ட்டு பாருங்கள். காய்கறி அறுபது ரூபா கிலோ பாருங்கள். கேரட், பச்சை பட்டாணி, பீன்ஸு, அவரைக்காய். அவரைக்காய் அதே விலை தான். பீட்ரூட் பாருங்கள், எல்லாமே கிலோ அறுபது ரூபா. கிலோ அறுபது ரூபா விற்கிறாங்க எல்லாம்.
விலை ரொம்ப கம்மியாக இருக்குது பூவெல்லாம். இங்கே பாருங்கள் பூவெல்லாம். ஓகே நேயர்களே, வாங்க எல்லோரும் பூ வந்து வாங்க. விலை கம்மி, ரொம்ப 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 சீப்பு. வாங்க. ரெண்டு ரோஸுமே நூற்றி அறுபது ரூபாங்க கிலோ. ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ரேட்டு தான். ஆ, சாமந்திலாம் சாமந்தி அறுபது ரூபா பாருங்க. எல்லாம் அறுபது ரூபா சாமந்தி கிலோ. சாமந்தி இது கிலோ நாற்பது ரூபா இது. இங்கே பாருங்கள். ஓகே நேயர்களே, எல்லாம் பழமாக பாருங்கள், பூவெல்லாம் பாருங்கள், என்ன விலை கம்மியாக இருக்குது. வந்து வாங்க, எல்லாம் கம்மி ரேட்டு தான். இதோட முடிச்சுப்போம் நம்ம பூ மார்க்கெட்டை, தாம்பரம் பூ market. Okay, bye, see you. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே,
அரை கிலோ நாற்பது ரூபாவா இது?
பழம் வேணால் பழம் இருக்குது. இங்கே பாருங்கள், பழமும் வந்து வாங்கலாம். பழம் கம்மியாக தான் இருக்குது. பழமும் ரேட்டு கம்மி தான். இங்கே பாருங்கள், ஆப்பிள் பழம் மார்க்கெட்டு, தாம்பரம் பழம் மார்க்கெட்டு. ரொம்ப சீப்பு தான், ரொம்ப க- விலை கம்மியாக இருக்குது. பூ வாங்கலாம், பழமும் வாங்கலாம், வந்து வாங்கிங்க.
ஆ, ஒரு கிலோ முப்பது ரூபா, ஒரு கிலோ முப்பது ரூபா. அஞ்சு ரூபா கிடைக்கும் எங்களுக்கு கொடுத்தா.
ஆப்பிள் நூற்றி இருபது ரூபா பாருங்கள். மாம்பழம் அதுவும் நூற்றி இருபது ரூபா தான். மாம்பழமும் நூற்றி இருபது ரூபா கிலோ. ஓகே ஓகே, பழம் மார்க்கெட் பாருங்கள். தாம்பரம் நல்லா இருக்குது, கோயம்பேடு மாதிரி இருக்குது மார்க்கெட். எவ்வளோ காலமாக இருக்கீங்க? நாற்பது வருஷமாக இருக்கீங்க இங்கே. ஓ, நாற்பது வருஷமாக இருக்காப்பிள்ளையா. சரி, ஓகேங்க, ஓகே ஓகே. எவ்வளோங்க ஆப்பிள் இது? ஆப்பிள் ரொம்ப கம்மிங்க. திராட்சை, ஆப்பிள் எல்லாமே இருக்குது. ஆ, இது எவ்வளோ? நூறுரூபா அது. இது நூறுரூபாயா? ஓகே ஓகே நேயர்களே, இதோட முடிச்சுப்போம். பாய் பாய், see you. ஒரு பீஸு வந்து எண்பது ரூபா ஒரு இது வந்து என்ன பழம் பேர்? ஃப்ரூட்ஸ் ஒன்று எண்பது ரூபா அது. ஓகே, இதோட முடிச்சு. பாய் பாய், see you.